Annai Thagaval Channelல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Border Roads Organisation எல்லை புறச்சாலைகள் அமைப்பில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா Vehicle Mechanic, M S W Painter, M S W Driver engine static posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Notification number zero two two thousand twenty five. First vehicle mechanic முந்நூற்றி இருபத்தி நாலு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா matriculation from a recognised board or equivalent, அதாவது டென்த்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Possessing certificate of mechanic in motor vehicle அல்லது டீசல் அல்லது ஹீட் இன்ஜின் அல்லது possessing certificate of mechanic in international combustion engine அல்லது டிராக்டர் ஃப்ரம் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் முடித்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு MSW Painter பதிமூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுவும் டென்த்து முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் painter certificate from industrial training institute அல்லது industrial trade certificate, National Council for Training in the Vocational Trades, State Council for Vocational Training, அதாவது ஐடிஐயில் முடித்த என்சிவிடி சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க, பெயிண்டர் கேட்டகரியில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third M S W Driver engine static இரநூத்தஞ்சு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுவும் டென்த்து முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். மற்றும் பாசஸிங் மோட்டார் அல்லது வெஹிக்கிள் அல்லது tractor certificate of mechanic from industrial training institute அல்லது இண்டஸ்ட்ரியல் ட்ரேட் சர்டிஃபிகேட்ஸ் அல்லது National Council for Training in the Vocational Trades, State Council for Vocational Training முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சிடில் ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
Physically challenged S C S T கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Plus grade pay thousand nine hundred கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா physical efficiency test, trade test, written test and preliminary medical examination மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Application fees S C S T K கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to submit an application, application எப்படி அனுப்பணும் அப்படின்னா B R O dot G O V dot I N அப்படிங்கிற சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணணும். அந்த டவுன்லோட் பண்ணுறத ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் செவன்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம் உள்ள பேப்பரில் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை ஃபில் பண்ணி அதோட ரீசன்ட் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டி ரிஜிஸ்டர் போஸ்டில் Commandant G R F E F Centre, Dighi Camp, Pune four double one zero one five அப்படிங்கிற அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர், டேட் அண்டு எந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.